நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல சாரதா அசோக்ன்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு ரவி கிரண்னு ரெண்டு மகன்கள். ரவியோட மனைவி சுஷ்மிதா ரிச் மருமக, கிரணோட மனைவி சாந்தினி ஏழை மருமக. சுஷ்மிதா தான் வீட்டோட மொத்த மெயின்டெனன்ஸையும் பாப்பா. ஆனா சாந்தினி ஏழைன்றதுனால அவளை கொஞ்சம் ஒரு மாதிரி நடத்துவா. ஒரு தடவை அசோக் கேம்புக்கு கிளம்புனாரு.
சாரதா, என்ன இது இப்படி அயன் பண்ணி வச்சிருக்கீங்க என் துணி எல்லாத்தையும்? துணி எல்லாம் அயன் பண்ணாம தீயா இருக்கு, சுருக்க சுருக்கமா இருக்கு. இப்ப கேம்புக்கு நான் என்ன எடுத்துட்டு போவேன்? சீக்கிரமா போய் அயன் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வாங்க போங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு வயசு ரொம்ப கம்மியா இருக்கு. அயன் பண்ணி நீட்டா ட்ரெஸ் போட்டாதான் எல்லாரும் உங்களை பாப்பாங்களா என்ன? ஆல்ரெடி வயசாயிடுச்சு, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போங்க, உங்களை யாரும் பார்க்க போறதில்ல
ஆமா ஆமா, நீ மட்டும் என்ன ரொம்ப குமரின்னுட்டு நினைப்பா? நீ எனக்கும் தான் வயசாகுது. நீ மட்டும் நீட்டா டிப்டாப்பா எல்லா டையெல்லாம் அடிச்சுக்கிறது இல்ல. அந்த மாதிரிதான் நானும். எனக்கு நீட்டா தான் ட்ரெஸ் போடணுன்றது முதல்ல இருந்தே பழகிடுச்சு. அதை என்னால மாத்திக்க முடியாது. கேம்புக்கு நீட்டா ட்ரெஸ் பண்ணணும்
அப்படின்னு சாரதா அம்மாவும் அசோக்கும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசுறத கேட்ட ரெண்டு மருமகளுங்களும் அங்க வந்தாங்க. அப்ப சுஷ்மிதா, என்ன ரெண்டு பேரும் ஏதோ ட்ரெஸ்ஸுக்காக சண்டை போடுற மாதிரி தெரியுதே, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லம்மா, நான் சுருக்கமான ட்ரெஸ்ஸோட கேம்புக்கு போறேன். அதனால கொஞ்சம் அயன் பண்ணி கொடுன்னு உங்க அத்தைய கேட்டா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா. உங்க மாமாக்கு இப்பதான் ரொம்ப குமரன்னுட்டு நினைப்பு. இஸ்திரி போட்டு ட்ரெஸ் போடலன்னா போட்டுக்க மாட்டாராம்.
இவ்வளவுதான் விஷயமா? அதுக்கு எதுக்கு அத்தை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எங்க மாமாவோட ட்ரெஸ்ஸை கொடுங்க, நான் ட்ரை வாஷ்க்கு போட்டுட்டு வரேன்.
ஐயோ, இப்ப கொண்டு போய் ட்ரை வாஷ்க்கு கொடுத்தா நேரம் ஆகிடும். நான் இன்னும் கொஞ்ச நிமிஷத்துல கிளம்பிடுவேன். ஏன்னா கேம்புக்கு போகணும், பஸ்ஸும் வந்துரும். சீக்கிரமா கிளம்புறேன். ஆ சுஷ்மிதா, நம்ம வீட்லயே அயன் பாக்ஸ் இருக்கு. அந்த அயன் பாக்ஸ் ஆலெல்லாம் உங்க அத்தைக்கு எதுவும் இஸ்திரி போட தெரியாதுமா. தெரிஞ்சா நீயே கொஞ்சம் பண்ணி கொடுக்குறியா?
ஐயோ மாமா, எனக்கு அயன் பண்றதா? இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. எனக்கு ஏதாவது அயன் பண்ணணும்னா இஸ்திரிக்காரங்க கிட்ட தான் கொடுப்பேன். அவங்க தான் ட்ரை வாஷ் பண்ணி எல்லாத்தையும் நீட்டாக அயன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சுஷ்மிதா பேசுறத கேட்ட சாந்தினி, மாமா அத்தை, எனக்கு துணி நல்லா அயன் பண்ண வரும், உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கொடுங்க, நான் அயன் பண்ணி தரேன் ட்ரெஸ்ஸு
ஆஹா, பாத்தியாமா சாரதா, அவளை ஏழை வீட்டு பொண்ணுன்னுட்டு சாந்தினிய சொன்னியே பாரு, அவளுக்கு எல்லா வேலையும் நல்லா தெரிஞ்சிருக்கு. யாரையும் ஏழை பணக்காரன்னு வித்தியாசத்துல பார்க்க கூடாது. அவங்க உங்களுக்குன்னு தனி திறமைய கடவுள் படைச்சிருப்பாரு. சாந்தினி கூட நிறைய திறமை இருக்குன்றது என்னோட நம்பிக்கை. அவளை நல்லா நடத்தணும், புரிஞ்சுதா?
அப்படின்னு அவங்கள புகழ்ந்து தந்தாங்க. சுஷ்மிதாக்கா அவளை புகழ்றதுக்கு பயங்கர கோவம் வந்து, போதும் போதும், ஏதோ அயன் பண்ண தெரியுன்றதுக்காகலாம் எல்லாரையும் புகழ்ந்து தள்ளணுன்ற அவசியம் இல்லை. அயன் பண்றது யாரு வேணா கத்துக்கலாம், இதுக்காகலாமா புகழ்ந்து தள்ளுவாங்க? போதும் போதும், இது மேல்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு கூட தான் அயன் பண்ண தெரியும் அப்படி சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிட்டா. அப்பப்பப்பா, உங்களுக்கெல்லாம் எப்ப எங்க என்ன பேசணுன்றது தெரிஞ்சிருந்தா வாழ்க்கையில பொழைச்சிருப்பீங்க போல இருக்கு. வயசாகிடுச்சே தவிர மூளை மட்டும் இல்லவே இல்லை. எப்படி நாகரிகமா நடந்துக்கணும்னு தெரியுதா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு யாராவது புகழணும்னா மனசுக்குள்ளே புகழ்ந்துக்க வேண்டியதானே. அவ எதற்கு இப்ப எதுக்கு நீங்க இவளை புகழ்ந்தீங்க? இப்ப இந்த சுஷ்மிதா என்ன பிரச்சனை எல்லாம் பண்ண போறாளோ, என்ன தண்டனை எல்லாம் கொடுக்க போறாளோ, அவ வேற பணக்கார வீட்டு பொண்ணு.
ஏ வாயி என்னோட இஷ்டம். எனக்கு யார்கிட்ட எப்ப என்ன சொல்லணும்னு தோணுதோ கரெக்டா சொல்லிடுவேன், பட்டுன்னு சொல்லிடுவேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒருத்தவங்கள புகழ்றதுல உங்களுக்கெல்லாம் பொறாம. உண்மைய சொன்னா நீங்கெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்க. அப்பப்பா உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு.
அப்பா, உங்களுக்கு வந்து நான் சொல்ல வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். சரி சரி, உங்க ஊருக்கு கிளம்ப நேரம் ஆகுது, கிளம்புங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சாரதா அம்மாக்கு உடம்புக்கு முடியல. ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு நல்லா சமைச்சு போட சொன்னாங்க. ஆனா பெரிய மருமக சுஷ்மிதாக்கு சமைக்கவே வராது. சின்ன மருமக சாந்தினிக்கு நல்லா சமைக்க வரும். சுஷ்மிதா ஆன்லைன்ல ஃபுட் எல்லாம் ஆர்டர் பண்ணி டைனிங் டேபிள்ல அடுக்கி வச்சா. சாந்தினி வகை வகையான அறுசுவை உணவுகளை பண்ணி அதை டைனிங் டேபிள் மேல அடுக்கி வச்சா. ரெண்டு பேரையும் கூப்பிட போனாங்க. அத்தை மாமா ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க, விதவிதமா நான் சமைச்சு போட்டிருக்கேன். மாமா அத்தை ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, உன்னோட ரெண்டு மருமகளும் வகை வகையா சமைச்சு டைனிங் டேபிள்ல வச்சிருக்காங்களாம். வா, ரெண்டு பேரும் என்ன சமைச்சிருக்காங்கன்னு சாப்பிட போலாம். வா சாரதா, நல்லா இருக்கும்னு நம்புறேன்.
இப்படி அசோக், சாரதா, ரவி, கிரண் எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்துருந்தாங்க. ரெண்டு பேரும் சமைச்சதை சாப்பிட. சுஷ்மிதா எல்லார்கிட்டயும் முதல்ல நான் சமைச்சதை சாப்பிடுங்கன்னுட்டு சொல்லிட்டு இருந்தா. அப்போ சாந்தினி, அத்தை மாமா நான் கூட நல்லா தான் சமைச்சிருக்கேன், எல்லாரும் நான் சமைச்சதையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ எல்லாரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க.
அண்ணன், அன்னைக்கு சமைக்கவே வராதுன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி? ஆமாண்டா, நானும் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மனைவிக்கு சுத்தமா சுட்டு போட்டாலும் சமையல் வராது. இவ வேற வகை வகையா செஞ்சிருக்கேன்னு சொன்னாலே எதுக்குடா ரிஸ்க்கு? நம்ம முதல்ல சாந்தினி சமைச்சதையே சாப்பிட்டு பார்ப்போம். நான் கேள்விப்பட்டிருக்கேன் நம்ம சாந்தினி ரொம்ப சூப்பரா சமைப்பாளேன்னுட்டு. நான் சாப்பிடுறேன். ஐயோ, அப்படி பண்ணா அண்ணி கிட்ட நீங்க தான் திட்டு வாங்குவீங்க. அண்ணியும் கஷ்டப்பட்டு தானே சமைச்சிருக்காங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ ரெண்டு பேர் சமைச்சதையும் சாப்பிடுவோம்.
அவங்க சமைச்சதை சாப்பிட்ட சாரதா, ஆஹா அற்புதம் அற்புதம், என்னங்க இந்த ஏழை பொண்ணு சாந்தினி இவ்வளோ ருசியா சமைப்பான்னு நான் நினைச்சே பார்க்கலங்க. அடடடடா, வரகடுப்புல மண் பானையில சூப்பரா குழம்பு வச்சிருக்கா. இவ்வளோ ருசியான குழம்ப நான் சாப்பிட்டதே இல்லைங்க. ஆஹா, ரொம்ப நல்லா சமைச்சிருக்காளுங்க சின்ன மருமக. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவளுக்கெல்லாம் இவ்வளோ ருசியா சமைக்க வருமான்னுட்டு. ஆச்சரியமாதான் இருக்கு அவ சமைச்சு போட்டதை சாப்பிட்டவங்க. ஆஹா, ரொம்ப நல்லா இருக்குங்க, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஆ சாரதா, இப்பயாவது என்னோட மருமக சாந்தினிய பத்தி புரிஞ்சுக்கிட்டியா? ஏழை ஏழைன்னு சொல்வ, எவ்வளவு சூப்பரா சமைச்சிருக்கா பாரு. உன்னோட ரிச் மருமக இருக்கால அந்த சுஷ்மிதா, அவ சமைச்சதை சாப்பிடு. சீக்கிரமா சாப்பிட்டா போய் தான் சேர்வோம்
அப்படின்னுட்டு எல்லாரும் சாந்தினி சமைச்சதை விரும்பி சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் இவங்க சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தண்ணி குடிக்கலான்னு ஃப்ரிட்ஜ் கிட்ட போனாரு சுஷ்மிதாவோட கணவர். அப்போ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண பில்ல அங்க பார்த்தாரு. அப்ப அவரு சுஷ்மிதாவை பத்தி இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
அடி பாவி, எனக்கே தெரியாம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி நீ சமைச்சதா சொல்லிட்டியா? இவளுக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கணும். இவ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இதை சாப்பிட்டிருந்தோம்னா என்னோட ஆரோக்கியமே பாழா போயிருக்கும் போல இருக்கே.
இப்படி தினமும் ரெண்டு மருமகளும் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரிச் மருமக சுஷ்மிதா மட்டும் சமைக்காம கிச்சனுக்கே போகாம ஆன்லைன்லேயே ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு பரிமாறினா. இப்படி தினமும் ஆன்லைன் ஃபுட்டு சாப்பிட்டு சாரதா அம்மாக்கு வயிறு வலி, தலை சுத்தல், வாந்தின்னு வந்தது. அப்போ அவங்க ஒரு நாள் சாப்பிடாம இருந்ததுனால, சுஷ்மிதா, நீ சமைக்கிறது எல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, ஆனா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணினா நல்லா இருக்கும். அவங்க அப்படிதான் போடுவாங்க அத்தை. யாருமா அப்படிதான் போடுவாங்கன்னு சொல்ற, ஒன்னும் புரியலையே. அதுவாத்த, ஆமாம்மா, இப்போ வெளியே போடுற மாதிரி தான் அதில் காரம் உப்பு எல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இப்போ அந்த மாதிரி சமைக்கிறது தானே அத்தை ட்ரெண்டில் இருக்கு. அதான் இப்போ இந்த சாந்தினி பண்ணுறால வரகடுப்பு அப்புறம் பானையில் சமைக்கிறது இதெல்லாம் ட்ரெண்டே இல்லத்த. நான் சமைக்கிறது தான் ட்ரெண்டில் இருக்கு தெரியுமா? அதை கேட்ட சாரதா அம்மா மனசுக்குள்ள, ஐயோ, இவ சமைச்சதை சாப்பிட்டோன்னா நம்ம படுத்த படுக்கையாக தான் இருக்கணும். இந்த சாந்தினி சமைக்கிறதுனால தான் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படியே சில நாட்கள் போச்சு. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோவில்ல பயங்கரமான திருவிழா நடந்தது. 3 நாள் நல்லா தொடர்ந்து பூஜைகள் நடந்தது. அதுக்கப்புறம் கடைசி நாள் சிக்கன் மட்டன்ல சமைக்க சொன்னாங்க.
சுஷ்மிதா, சாந்தினி ரெண்டு பேரும் இங்க வாங்க. இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போட போறோம். நல்ல ருசியான சாப்பாடு நீங்களே உங்க கையால சமைக்கணும். யாரு நல்லா சமைக்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டுமா.
அப்படிங்களா? அப்ப கண்டிப்பா பரிசு எனக்குதான். சுஷ்மிதா வழக்கம் போல ஆன்லைன்ல பிரியாணி, சிக்கன் கறி, மட்டன் கறின்னு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி அங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தா. ஆனா சாந்தினி அவ கையாலேயே வகை வகையான ஐட்டங்களை சமைச்சிருந்தா. மீன் வறுவல், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, பிரியாணின்னு சூப்பரா சூப்பரா சமைச்சிட்டு இருந்தா சாந்தினி. அது எல்லாத்தையும் அடுக்கி வச்சா. அதுக்கப்புறமா லைனா எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைட்ல இருந்தாங்க. சுஷ்மிதா கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாருக்குமே வயிறு வலி, தலை வலின்னு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. ஆனா சாந்தினி கிட்ட எல்லாரும் வாங்கி சாப்பிடும் போது அதோட ருசி எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இப்படி சுஷ்மிதா சாந்தினி கிட்ட எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. சுஷ்மிதாவோட ஆன்லைன் ஃபுட் எல்லாம் அப்படியே மீந்து போச்சு. ஆனா சாந்தினி செஞ்ச சமையல் மட்டும் ஒரு பருக்க கூட மீறல, எல்லாம் காலி ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் இயற்கையை என்ஜாய் பண்ணி சாந்தினி சமைச்சதை சாப்பிட்டாங்க. இதனால கொஞ்சம் சுஷ்மிதா ஃபீல் ஆனா.
அத்தை மாமா என்னை மன்னிச்சிருங்க. இவ்வளோ நாள் நான் உங்களை ஏமாத்திட்டேன். ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி நான் சமைச்சு தான் சொன்னேன். ஃபுட்டு நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் நல்லா இருக்கிறதா என்கிட்ட சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாருக்கும் அது ஒத்துக்கவே இல்லை. நான் செஞ்சதுக்கு மன்னிச்சிருங்க. சாந்தினி, நான் உன்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் பண்ணது தப்பு. அதுக்கப்புறம் சாந்தினி கிட்டே சமையலை கற்றுக்கிட்டா சுஷ்மிதா. சுஷ்மிதாவும் சாந்தினியும் ஒத்துமையாக இருந்து வகை வகையாக சமைச்சு குடும்பத்தையும் நல்லா எடுத்துட்டு போனாங்க. சந்தோஷம். ஒரு அழகான கிராமத்துல ஜெயா அம்மான்னுட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ரஜிதா, ரவலின்னு ரெண்டு மருமகளுங்க இருந்தாங்க. ரஜிதா, ரவலி ரெண்டு பேருமே தெளிவானவங்க, புத்திசாலி. ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவாங்க. இவங்க இருக்கிற கிராமத்துல தண்ணி வசதி அந்த அளவுக்கு இல்ல. அதே மாதிரி படிப்பு வசதியும் இல்ல. ராத்திரி ஆனா வெளிச்சமும் இருக்காது. அப்படி ஒரு நிலைமையில தான் அந்த கிராமம் இருந்தது. இப்ப வேற வெயில் காலம், பயங்கரமா கொளுத்திக்கிட்டு இருந்தது வெயில். இப்படிப்பட்ட நிலைமையில தான் அவங்க அந்த கிராமத்துல இருந்தாங்க. ஒரு நாளைக்கு, அம்மாடி ரஜிதா, ரவலி ரெண்டு பேரும் வீட்டு வேலைய சட்டுப்புட்டுன்னு சீக்கிரமா முடிச்சிடுங்க. வெளியே வெயில் பயங்கரமா கொளுத்திக்கிட்டு இருக்கு, போக முடியல. நான் ரொம்ப தூரம் போய் வீட்டுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் புடிச்சிட்டு வரேன். தண்ணி வசதி தான் நம்ம ஊர்ல இல்லல. நான் புடிச்சிட்டு வரேன், நீங்க வேலைய பாருங்க. என்னத்த நீங்க தண்ணி இல்லைன்றதுக்காக ரொம்ப தூரம் அவ்வளோ சிரமப்பட்டு இந்த வெயில்ல போய் அங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வரணுமா என்ன? ஏதாவது குழாயில இங்க தண்ணி வராதா? இல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணி வர வைக்கலாமே. இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு, நம்ம கஷ்டப்படுறோன்னுட்டு கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அத்தை. அம்மாடி, அந்த மாதிரி வசதி எல்லாம் இந்த ஊர்ல இல்ல. வாட்டர் டேங்க் வசதியும் இல்ல. கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட்டா மட்டும் என்னமா வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க? இவ்வளோ வருஷம் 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 எழுதி போடுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, இப்போ நான் தூரத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வர்றது தவிர வேற வழி எதுவும் இல்ல. ஊரு மக்கள் எல்லாரும் அதை தானே பண்றாங்க. நம்ம மட்டும் வித்தியாசமா பண்ணா எப்படிமா? ஊரே தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. சரிங்க அத்தா, அப்ப நாங்க ரெண்டு பேரும் கூட உங்களோட வரோம். ஒருத்தரே மட்டும் போய் எப்படி எல்லா தண்ணியும் எடுத்துட்டு வர முடியும்? நாங்களும் வந்தா உதவியா இருக்கும்ல. உனக்கு எதுக்குமா இவ்ளோ சிரமம்? இந்த மாதிரி வேலை செஞ்சு உனக்கு பழக்கம் இல்லைல்ல. அத்தை, எந்த கஷ்டமும் இல்லத்தா. ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல. நீங்களே எல்லாம் எப்படி செய்வீங்க இந்த வயசுல? காலையில எந்திரிச்சு எல்லாம் பண்ணிடலாம். சரி சரி, இப்ப கிளம்பலாம். அப்படி மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி 2-3 தடவை போய் தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. என்னக்கா இது, அத்தை சொன்னதை நினைச்சு ஏதோ கொஞ்சம் தூரம் தான் இருக்கும்னு நினைச்சா இவ்வளோ தூரத்துல போய் தினமும் அத்தை தண்ணி எடுத்துட்டு வராங்க. இனிமேல் அத்தையா அவ்வளோ தூரம் போக விடக்கூடாது. நம்ம ரெண்டு பேருமே போய் காலையில எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமா ரவலி, அத்தை தினமும் அவ்வளோ தூரம் போய் தான் தண்ணி எடுத்துட்டு வராங்க. இனிமேல் அத்தைக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்மளே எல்லா வேலையும் பார்க்கலாம். அத்தை வேற சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்கள வீட்டு வேலை எந்த வேலைன்னு வாங்கக்கூடாது, நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே வெயில் பயங்கரமா கொளுத்துக்கிட்டு இருந்தது. இங்க வீட்டுல கிச்சனோட அனல் வேற அடிச்சுக்கிட்டு இருந்தது. இது ரெண்டுத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்பா, எனக்கா இது அனல் எப்படி இருக்கு? ஃபேனாவது போடலாமே, காத்து வரும்ல. என்ன ரவலி, இதுக்கே ரொம்ப கஷ்டப்படுற? இங்க கரண்ட் வசதி இல்லைன்னு அத்தை சொல்லியிருக்காங்கல்ல. கத்தை இவ்வளோ நாள் எப்படிதான் இந்த ஊர்ல இருந்தாங்களோ? ஊர் மக்கள் எல்லாரும் உண்மையிலே கிரேட் தான். கரண்ட் இல்லாம, தண்ணி இல்லாம, காத்து இல்லாம எப்படிதான் இருந்தாங்களோ? அட போங்கக்கா, இப்படி வந்து இந்த ஊர்ல மாட்டிக்கிட்டோமே. தினம் தினமும் நம்ம நிலைமை இப்படிதான் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த கிராமத்தை மாத்தணும்க்கா. நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான். ஆனா நம்ம ரெண்டு பேரும் நினைச்சா போதுமா? ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து நினைச்சாதான் முடியும். சரிவா, கொஞ்ச நேரம் மரத்தடியில போய் உட்காந்துட்டு வரலாம். அப்படி பேசிக்கிட்டே ரஜிதாவும் ரவலியும் மரத்து கீழே உட்காரலான்னுட்டு வெளியே போனாங்க. வெளியே வெயில் பயங்கரமா இருந்தது. அந்த ஊர்ல உட்கார்றதுக்கு ஒரு மரம் கூட இல்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில ரஜிதா ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தா. ரவலி, நான் என் ஊருக்கு போயிட்டு வரேன். இதோட நான் சாயந்தரம் இல்ல நைட் தான் வருவேன். அது வரைக்கும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ. அக்கா சீக்கிரம் வந்துருங்கக்கா. எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாத இந்த வீட்டுல நான் மட்டும் எப்படி இருப்பேன்? ஆ சரி அத்தை, போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ரஜிதா கிளம்பி அவளோட ஊருக்கு போயிட்டா. ரவலி மட்டும் தனியா கிச்சன்ல அவஸ்தைப்பட்டுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே சாயந்தரம் ஆயிடுச்சு. ஊருக்கு போயிருந்த ரஜிதா ரவலி பாத்துக்கிட்டு இங்க வந்தா. அப்பா வந்துட்டீங்களாக்கா? நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா ரவலி ரஜிதா கிட்ட. என்ன ரவலி இவ்ளோ பதட்டமா இருக்க? என்னாச்சு இங்க உட்காந்துட்டு இருக்க? ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லக்கா. ஆனா எல்லா வேலையும் வீட்டுல முடிச்சிட்டேன். நான் சமைச்சு முடிக்கலான்னு போகும்போது கரெக்டா கேஸ் தீந்து போச்சு. மறுபடியும் இங்க வரகு எடுத்து சமைக்கலான்னு பார்த்தா வீட்டுல வரகு கூட இல்லக்கா. இங்க பக்கத்துல ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு கூட பார்த்தா அதுவும் இல்ல. நாளைக்கு காலையில எப்படிதான் சமாளிக்க போறோம்னு தெரியலக்கா. பரவாயில்ல ரவலி, எல்லா வீட்டு வேலையும் இன்னைக்கே முடிச்சிட்டியே. அதை பாரு, காலையில சீக்கிரமா எந்திரிச்சு காட்டுக்கு போய் அங்கிருந்து கட்டைகள் எடுத்துட்டு வரலாம். அந்த ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் ரவலியும் ரஜிதாவும் சேர்ந்து காட்டுக்கு போய் கட்டைகளை எடுத்துட்டு வர போனாங்க. வழியில ரொம்ப அழகான பட்டாம்பூச்சிகளை பார்த்தாங்க. அதை பார்த்து அவங்க மெய் சிலர்ந்து அதையே ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹை பட்டர்ஃப்ளைஸ்! அக்கா அங்க பாருங்களே, எவ்வளோ அழகழகான கலர்ஃபுல்லான பட்டர்ஃப்ளைஸ் இருக்குல்ல. வாவ், இது எல்லாமே நான் என் சின்ன வயசுல தான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கிராமத்துல தான் அழகான பட்டாம்பூச்சிகளை பார்க்க முடியுதுல்லக்கா. வாக்கா, அது கூட போய் விளையாடலாம். எப்பயோ சின்ன வயசுல விளையாடுது. எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அது போய் பிடிக்கலாமா?
அட, இயற்கை இவ்வளோ அழகான அழக அந்த பட்டாம்பூச்சிக்கு கொடுத்துருக்குன்னா அதை பார்த்து நம்ம ரசிக்க தான் செய்யணும் ரவலி. அதை பிடிச்சோன்னா பாவம் அது இறந்து போயிடும்ல. அதை சுதந்திரமா பறக்க விட்டாதானே அதோட அழகை நம்ம ரசிக்க முடியும். சரி, நேரம் ஆச்சு, வா போய் கட்டைகளை எடுத்துட்டு வரலாம். முதல்ல இங்கே இருந்தோன்னா நேரம் போகிறதே தெரியாது. வா ரவலி. அக்கா ப்ளீஸ்க்கா, நம்ம போய் பிடிக்கலாம் வாக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு ரவலி அடம் பிடிக்கவும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு போனாங்க. அது பின்னாடியே போனா ரவலி. அது ரொம்ப அழகா அற்புதமா இருந்தது. அது பின்னாடியே ரெண்டு பேரும் போய் பிடிக்க பிடிக்க முயற்சி செய்ய அப்படியே அது பறந்து போய்கிட்டே இருந்தது. ரவலி, நீ சொன்னியேன்னு நான் அதை பிடிக்கிறதுக்கு உன் கூட வந்தேன். பாத்தியா, அது பறந்து போய்கிட்டே இருக்கு. இப்படியே இருந்தோன்னா கட்டைகளை மறந்துடுவோம். சீக்கிரமா கட்டைகளை எடுத்துட்டு போய் வீட்டுல சமைக்கணும் வா. முடியவே முடியாது. நான் அந்த பட்டாம்பூச்சியை போய் பிடிச்சிட்டு தான் வருவேன். பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவேன். அது என்ன என்கிட்டே விளையாட்டு காட்டுது? ஆ, அவ்வளோ திமிரா? அதை பிடிச்சிட்டு தான்க்கா வீட்டுக்கு வருவேன். உனக்கு டைம் ஆச்சுன்னா நீ போ, நான் வரல. அப்படி ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க அது பின்னாடியே போனாங்க. பட்டாம்பூச்சி அடர்ந்த காட்டுக்குள்ள போச்சு. ரெண்டு பேரும் கூட அது பின்னாடியே போய் காட்டுக்குள்ள போனாங்க. பார்த்தா அங்க நிறைய தண்ணியோட ஒரு அழகான நதி இருந்தது. அதுல சுத்தி இருக்க இடம் எல்லாம் இயற்கை ரொம்ப அழகா இருந்தது. அமைதியா இருந்தது. தண்ணி இருந்தது. அழகான பட்டாம்பூச்சிகள் இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப அற்புதமாவும் ரொம்ப வித்தியாசமான அனுபவமாவும் இருந்தது. அப்ப ரெண்டு பேரும், ரவலி அங்க பாத்தியா அந்த நதி எவ்வளோ அழகா இருக்குன்னுட்டு. ஐயோ, இவ்வளோ அழகான நதியை நான் பார்த்ததே இல்லை. மனசுக்கே ரொம்ப அமைதியாவும் குளிர்ச்சியாவும் இருக்கல. ஆஹா, இங்கேயே இருக்கணும் போல தோணுது. ஆமாக்கா, இந்த இடமே ரொம்ப அற்புதமா அமைதியா இருக்குதுல, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குக்கா. இங்கே இருந்துடலாம் போல தோணுது. பாத்தியா, பட்டாம்பூச்சி பின்னாடி வந்ததுனாலதான் இது எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதோட அற்புதத்தால தான் இது நடந்தது. ஆமா ரவலி, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே நீ சொன்ன மாதிரி அந்த பட்டாம்பூச்சி தான் இந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது இங்கே வீடு கட்டி தங்கிடலாம் போல இருக்கு தெரியுமா? வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கு. நம்ம ஊர்ல தண்ணி பிரச்சனை, அதுக்கு நம்ம இங்கே இருந்தோம்னா தண்ணி பிரச்சனையும் இல்ல, காத்தும் நல்லா அழகான குளிர்ச்சி காத்தும் வரும். அதே மாதிரி இயற்கையா கிடைக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிடலாம் கூட. அக்கா, நீ சொல்லும் போது கூட எனக்கும் சூப்பரா தான் இருக்கு இந்த இடம் பாக்குறதுக்கு. உண்மையிலே இங்கே தங்கிடலாம் போல இருக்கு. ஆனா இங்க எப்படி நம்ம வீடு கட்டுவோம், எந்த இடத்துல? அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. பாத்தியா, நிறைய செடி கொடி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வச்சு அழகான வீடு கட்டி அந்த வீட்டுல நம்ம இருக்கலாம்.
அட அக்கா, உண்மையிலே உனக்கு சூப்பரான ஐடியா தான் வந்திருக்கு. இது எல்லாமே அந்த பட்டர்ஃப்ளைஸ் நமக்கு காட்டின வழிதான் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்தையே சுத்தமாக்குனாங்க. அப்புறம் மடத்தை நல்லா அழகாக்கி அதுலயே ஒரு குகை மாதிரி பண்ணி வீடை ரெடி ஆக்குனாங்க ரெண்டு பேரும். ரவலி, நம்ம அழகான ஒரு வீடை கட்டிட்டோம்ல, இங்க தண்ணி பிரச்சனையே இல்லை. பேசாம நம்ம ஃபேமிலியோட வந்து இங்க இருந்துடலாம். இங்க இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. நம்மளை பார்த்த கிராம ஜனங்கள் எல்லாரும் கூட இங்க வந்துருவாங்க. தண்ணி பிரச்சனை சால்வ்டு. அக்கா, நீ சொன்ன எல்லாமே ஒவ்வொன்னா சீக்கிரம் நடக்க போகுது பாரு. சரி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போய் அத்தையையும் அப்புறம் அவரையும் மாமாவையும் இங்க கூட்டிட்டு வரலாம் அப்படி இந்த ரெண்டு மருமகளும் வீட்டுக்கு போனாங்க. அவங்கள பார்த்த ஜெயாமா, என்னம்மா ரவலி, ரஜிதா, இவ்ளோ நேரமா வீட்டுக்கு வரத்துக்கு? காட்டுக்குள்ள போனவங்க சீக்கிரமா வர தேவையில்ல. கட்டைகளை எடுத்துட்டு வரேன்னு போனீங்களே, எங்க காணும், எங்க அது? அத்தை அத்தை இருங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இனிமேல கட்டைகளை இங்க எடுத்துட்டு வரணுன்ற அவசியமே இல்லை. அங்க அழகா நதிக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒண்ணு கட்டியிருக்கோம். இனிமேல் நம்ம அங்க போய் இருந்துக்கலாம், தண்ணி பிரச்சனையே இருக்காது. அப்படி அவங்க மூணு பேரும் அவங்க குடும்பத்தோட போய் அந்த மரத்தடியிலே தங்க ஆரம்பிச்சாங்க, சமைக்க ஆரம்பிச்சாங்க, எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. மல்லிகை சாமான் வாங்குறதுக்கு மட்டும் கிராமத்துக்குள்ள வருவாங்க. இப்படி அவங்கள பார்த்த அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும், என்னம்மா உங்களை எங்கேயுமே காணுமே, இருக்கிற வீட்டுல ஏதாவது காலி பண்ணி வேற ஊருக்கு போயிட்டீங்களா என்ன? இப்ப எங்க இருக்கீங்க? அக்கா, நாங்க அந்த நதிக்கிட்டே ஒரு வீடு ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம். அங்க தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லக்கா. அழகான இயற்கை சூழல்ல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க கூட சேர்ந்து நீங்களும் பேசாம அங்க வந்துருங்க. அப்புறமா முக்கியமான விஷயம், அங்க கரண்ட் வசதி வேணும்னு நான் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் போட்டிருக்கேன். சீக்கிரமா ஏற்பாடு பண்ணி தரோன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு ரவலியும் ரஜிதாவும் சொல்லவும் கிராம மக்கள் எல்லாரும், அடடா இது சூப்பரான ஐடியாவா இருக்கே, பேசாம ரவலி ரஜிதா மாதிரி நம்மளும் அங்கேயே இருந்துடலான்னு எல்லாரும் அந்த காட்டுக்குள்ள இருக்க கிராமத்துல அழகா மரத்தடியில வீடு கட்டிக்கிட்டு அங்க இருந்தாங்க. மீன் பிடிச்சு அதை சாப்பிட்டு இயற்கை சூழல்ல சந்தோஷமா எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வாழ்க்கையை எப்படிதான் வாழணும், சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்கு இவங்களோட குடும்பம் ஒரு உதாரணமாவும் எடுத்துக்காட்டாவும்.